சமீபத்தில் குஜராத்தில் நடந்த விமான விபத்து நம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். இறந்தவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு அல்லாஹ் அழகிய பொறுமையை தருவானாக. இது போன்ற விபத்துகளை விட்டும் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? மார்க்கம் என்ன சொல்லித் தருகிறது? முதலாவது விஷயம் நடந்தது குர்ஆன் சொல்லுகிறது, குல்லை யுசீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா விதியில் எது எழுதி வைத்திருக்கிறானோ அது நடந்து முடிந்து விட்டது, அவ்வளவுதான். நடந்ததெல்லாம் விதியில் இருந்தது, அது முடிந்து விட்டது. இன்ஷா அல்லாஹ் நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நாமும் பயணம் செய்கிறோம், நாமும் அடுத்த ஊருக்கு போறோம், வேற ஊருக்கு போகிறோம், ட்ரெயின்ல போறோம், பஸ்ல போறோம், ஃபிளைட்ல போறோம், கார்ல போறோம், எல்லா இடத்துக்கும் நாமும் போகிறோம். போகும் பொழுது இது போன்ற விபத்துகள் ஏற்படாமல் இருக்க நாம் போக வேண்டிய இடத்துக்கு சலாமத்தாக போய் சேர வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்வது? இந்த மூன்று விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் நாம் பேணி வந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம் அனைவருக்கும் இப்படிப்பட்ட மரணத்தை விட்டு இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக காப்பாற்றுவான். முதலாவதாக நாம பிரயாணத்தில் செல்லும் பொழுது துஆ ஓதிக்கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த துஆ நாம் ஓதிக்கணும். சுப்ஹானல்லதி சக்கர் லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். எங்களுடைய சக்திக்கு வசப்படுத்த முடியாத இந்த வாகனத்தை எங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்த அல்லாஹ்வே மிக பரிசுத்தமானவன். மேலும் நாம் அனைவரும் அவன் பக்கமே திரும்பச் செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்ற இந்த துஆவை பிரயாணத்துக்கு முன்னால இன்ஷா அல்லாஹ் நம்ம ஓதிக்கணும். முதலாவது. இரண்டாவதாக நம்ம எந்த நாள்ல நம்ம சஃபர் செய்ய போறோம், எந்த நாள் நம்ம பிரயாணத்துக்கு போக போறோமோ அந்த நாள்ல நம்ம ஃபஜ்ர் தொழுதுறோம். ஃபஜ்ர் டெய்லி தொழுக வேண்டும், அது அவசியம் தான், ஃபர்லு தான், கட்டாய கடமை தான். மறுமையில் கேட்கப்படுகிற முதல் கேள்வி தொழுகை பற்றிதான். அப்ப என்றைக்கு நாம் சஃபர் செய்கிறோமோ அன்றைய நாள்ல நம்ம ஃபஜர் தொழுது இருந்தோம் என்பதாக சொன்னால் அல்லாஹ் நிச்சயமாக விபத்துகளை விட்டு பாதுகாப்பான். ஏன் என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், மன் ஸல்ல சுப்ஹ ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ். யார் ஃபஜ்ருடைய தொழுகை தொழுது விடுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் வந்து விடுகிறார்கள் என்பதாக சொன்னாங்க. இப்ப நாம் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் வந்துட்டா நம்ம ஏதாவது தீண்டுமா, கஷ்டம் வருமா, முசீபத் நெருங்குமா, பலா முசீபத் நம்ம வந்து தொட முடியுமா? நிச்சயமாக முடியாது. எனவே ஃபஜ்ருடைய தொழுகை தொழுது விட்டு தான் அன்று நம்ம பயணத்தை ஆரம்பிக்க வேண்டும். இது இரண்டாவது. மூன்றாவதாக சதக்கா கொடுத்து விட்டு போக வேண்டும். நாம பிரயாணத்தை போகணும், தூரமான வெளியூருக்கு எங்கேயாச்சும் போறது மாதிரி இருந்துச்சு என்பதாக சொன்னா கிளம்புறதுக்கு முன்னாலே நம்மால் முடிந்த அளவுக்கு, நம்மளால எவ்வளவு முடியுமோ, நம்ம சக்தி அல்லாஹ் எவ்வளவு கொடுத்துக்கிறானோ அந்த அளவுக்கு நம்ம சதக்கா கொடுத்து விட்டு வெளியே போகிறது. சதக்கா கொடுத்து விட்டு நம்ம போகிறது. சதக்காவுடைய சிறப்பை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அஸ்ஸதகாத்து துத்ஃபஉல் பலா. சதக்கா தானம் தர்மங்கள் செய்வதால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் வர இருக்கக்கூடிய எல்லா விதமான பலா முசீபத்துகளையும் அல்லாஹ் தூரப்படுத்தி விடுகிறான் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். எனவே நிச்சயமாக நாம பிரயாணத்தில் போகும் பொழுது சதக்கா கொடுத்து விட்டு போகணும். எங்கேயாவது போறோம், ஊருக்கு போறோம், அல்லது டூருக்கே போறோம், அல்லது எங்கேயாவது நம்ம வேலைக்காக நீ வெளியூருக்கு போகிறோம் என்று சொன்னால், பறை பிரயாணம் செய்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக சதக்காக்கள் கொடுத்து விட்டு போக வேண்டும், தானம் தர்மங்கள் கொடுத்து விட்டு போக வேண்டும். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை எல்லா விதமான திடீர் மரணங்களை விட்டும், விபத்தில் ஏற்படக்கூடிய விபத்துகளை விட்டும், அதில் ஏற்படக்கூடிய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மூன்று அமல்களை நிச்சயமாக செய்துவிட வேண்டும். முதலாவதாக நாம் பிரயாணத்துடைய அந்த துவா ஓதிடணும். இரண்டாவதாக நாம் அன்றைய நாள் ஃபஜ்ர் கண்டிப்பாக தொழுதிருக்க வேண்டும். மூன்றாவதாக அல்லாஹ்வுடைய பாதையில் சதக்கா செய்துவிட்டு நாம் செல்ல வேண்டும். இந்த மூன்று அமல்கள் இன்ஷா அல்லாஹ் நாம் செய்தோம் என்று சொன்னால் நாம் செல்ல வேண்டிய இடத்திற்கு, மன்சிலுக்கு எல்லா விதமான துன்பங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து சலாமத்தாக கொண்டு போய் சேர்ப்பான் என்பதிலே எவ்விதமான சந்தேகமும் இல்லை. வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அஹ், திடீர் ஏற்படக்கூடிய மரணத்தை விட்டு பாதுகாப்பானாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் சலாமத்தான அஹ், வாழ்க்கை கொடுத்து சலாமத்தான மௌதையும் கொடுப்பானாக. விபத்துகளை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்தருள்வானாக. ஆமீன். வாஹிருதாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.